மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் போற்றுதலுக்குரிய தளபதியுடைய நகராட்சி பகுதிகளில் மலை அடிவாரத்தில் குடியிருந்த பயனாளிகளுக்கு ஏறத்தாழ ஆண்டுகளுக்கு மேலாக குடியிருந்தும் வீட்டு மனை பட்டா இல்லாமல் தொடர்ந்து அவர்கள் கோரிக்கைகளை முன்வைத்து வந்தார்கள் அந்த கோரிக்கைகளை நிறைவேற்றக்கூடிய வகையில் முதலமைச்சருடைய சிறப்பு நேர்வின் மூலமாக இன்று அதற்கான பட்டாக்கள் நானூத்தி பதினாலு பயனாளிகளிடம் முதலமைச்சருடைய ஆசையோடு இன்று வழங்கப்பட்டுள்ளது இந்த வீட்டுமனை பட்டாக்களை பெற்றவர்கள் இரண்டு தலைமுறைகளாக நாங்கள் இந்த பகுதியில் குடியிருக்கின்றோம் மலை அடிவாரத்தில் குடியிருக்கின்றோம் ஏற்கனவே நாங்கள் அந்த குடியிருப்பு பகுதியில் குடியிருந்த வீடுகளுக்கான வரியை போட்டது அன்றைய அரசு திமுக அரசு தமிழறிஞர் டாக்டர் கலைஞருடைய பொற்கால ஆட்சியில் தான் அன்று வரி விதிக்கப்பட்டது நாங்கள் குடியிருப்பதற்கு எங்களுடைய உரிமையை இன்று திராவிட மாடல் அரசில் முதலமைச்சர்கள் எங்களுக்கு பட்டமாக வழங்கியிருக்கின்றார்கள் எனவே எங்களுடைய நன்றியை முதலமைச்சரிடத்தில் தெரிவிங்கள் என்ற கருத்தை அவர்கள் முன்வைத்தார்கள் தொடர்ந்து அரசிற்கும் முதலமைச்சர்களுக்கும் நன்றியை தெரிவித்திருக்கின்றார்கள் அதோடு மட்டுமல்ல நம்முடைய கரூர் மாவட்டத்தில் ஏறத்தாழ இருபத்தி எட்டாயிரம் பட்டாக்கள் வழங்குவதற்காக இலக்கு நிர்ணயிக்கப்பட்டு நாற்பத்தி ஐயாயிரம் பட்டாக்கள் தொடர்ந்து வழங்கப்பட்டு வருகின்றன இன்னும் விடுபட்டவர்கள் யாராக இருந்தால் விதிமுறைகளுக்கு உட்பட்டு ஆராய்ந்து அரசு தேடி தேடி அவர்களுக்கான பட்டாக்களை வழங்கக்கூடிய முயற்சியை முன்னெடுத்திருக்கின்றன மாவட்ட ஆட்சித்தலைவருடைய தலைமையில் மிக சிறப்பாக வருவாய்த்துறை அதிகாரிகள் இதற்கான பணியை முன்னெடுத்து உரிய பயனாளிடம் பட்டாக்கள் வழங்கப்பட்டு வருகின்றன தொடர்ந்து சில அரசியல் இயக்கங்கள் சில அமைப்புகள் கோவில் நிலங்களில் குடியிருப்பவர்கள் அந்த கோவில் நில பிரச்சனைகள் சம்பந்தமாக ஒரு தனிநபர் மதுரை உயர் கிளையில் வழக்கு தாக்கல் செய்யப்பட்டு அந்த நீதிமன்றத்தினுடைய உத்தரவின் அடிப்படையில் அங்கு அறநிலையத்துறை சில நடவடிக்கைகளை எடுக்கின்ற பொழுது சில அரசியல் இயக்கங்கள் சில அமைப்புகள் அவர்களிடத்திலே போய் ஏதோ அவர்கள் தடுத்து நிறுத்துவதை போல ஒரு தோற்றத்தை உருவாக்குவதற்கான முயற்சிகளை தொடர்ந்து முன்னெடுத்து வருகின்றார்கள் இன்று காலை அவர்கள் எங்களை சந்தித்தார்கள் சந்திக்கின்ற சொன்னது அரசியல் இயக்கங்களாக இருந்தாலும் அமைப்புகளாக இருந்தாலும் ஒரு அரசு நிர்வாகம் நீதிமன்றத்தினுடைய அடிப்படையில் அங்கு வருகின்ற பொழுது அவர்கள் தடுக்க முற்படுவது என்பது இரண்டொரு நாட்களுக்கான தீர்வாகத்தான் இருக்கும் நிரந்தர தீர்வாக இருக்காது உங்களுக்கு நிரந்தர தீர்வை ஏற்படுத்தக்கூடிய வகையில் முதலமைச்சருடைய வழிகாட்டுதலோடு அரசனுடைய உயர் அதிகாரிகள் அதற்கான நடவடிக்கைகளை முன்னெடுத்திருக்கின்றோம் அதை தொடர்ந்து நான் கண்காணித்து வருகின்றேன் அதற்கான பணிகளை முன்னெடுத்திருக்கிறேன் என்று அவரிடத்திலே தெளிவாக சொல்லி இருக்கின்றேன் வெண்ணெய்மலை நிலங்களை பொறுத்தவரை இரண்டு வகைகள் உண்டு ஒன்று யுடிஆர் மூலமாக அவர்கள் பட்டாக்களை பெற்றவர்கள் மற்றொன்று இன்றும் கோயில் பெயரிலேயே இடம் உள்ளது அந்த இடங்களில் குடியிருப்பவர்கள் ஆகையால் யூடிஆர் மூலமாக பட்டாக்களை பெற்றவர்களுக்கு எந்த விதமான அரசின் மூலமாக வழங்கக்கூடிய அந்த பட்டாக்கள் எந்த விதமாகவும் ரத்து செய்யப்பட மாட்டாது தொடர்ந்து அவர்களுக்கான உரிமை வழங்கப்படும் என்பதை இன்று காலை வழக்கின்றேன் கோவில் நிலங்களில் நேரடியாக உள்ள நிலங்களில் குடியிருப்பவர்களுக்கு மாற்று என்ன ஏற்பாடுகள் செய்ய முடியும் என்பதை கலந்த ஆலோசனை சொல்வதாக இன்று தெளிவாக சொல்லி இருக்கின்றேன் ஆகையால் இந்த இது போன்ற பிரச்சனைகளில் ஒரு அரசியல் இயக்கங்களோ சில அமைப்புகளே உள்ளே நுழைந்து அதற்கான ஆதாயத்தை தேட முற்படுகின்ற பொழுது அதை அவர்கள் தவிர்க்க வேண்டும் என்பதை அவர்களே இன்று உணர்ந்திருக்கின்றார்கள் ஏனையால் அது ஒரு நிரந்தர தீர்வு ஆகாது காரணம் நீதிமன்ற உத்தரவு இதில் எந்த இடத்துலையும் அரசு தலையீடு இல்லை அரசு வந்து எடுக்க வேண்டும் என்பது அரசினுடைய நோக்கம் அல்ல முழுக்க முழுக்க கடந்த காலங்களில் அரசு வந்து தவறாக நீதிமன்றத்தில் தாக்கல் செய்யப்பட்ட ஆவணங்களின் அடிப்படையில் இன்று அந்த நீதிமன்றத்தினுடைய உத்தரவு வரப்பெற்றிருக்கின்றன எனவே அந்த ஆவணங்களை சரி செய்வதற்கான முயற்சிகளை இன்று அரசு செயல்பட்டு கொண்டிருக்கிறது விரைவில் அது சரி செய்யப்படும் ஆகையால் இது மட்டும் இல்ல கரூர் மாவட்டம் முழுவதும் இருக்கக்கூடிய பிரச்சனைகளை தீர்வு காண்பதற்காக அரசின் மூலமாக இப்பொழுது அந்த பணிகளை நாங்கள் சிறப்பாக செய்து முடிப்போம் யாருக்கும் எந்தவித பாதிப்பும் வராது என்பதை உறுதி சொல்லியிருக்கின்றோம் அடுத்த கட்டம் நம்ம என்ன எடுக்கலாங்கிறதையும் அதிகாரிகளிடத்துல பேசி அதிகாரிகள் என்ன சொல்லுகிறார்களோ நீதிமன்றம் என்ன உத்தரவிடுகிறதோ அதன் அடிப்படையில் அடுத்த கட்டமாக நாம வழக்கறிஞர் இடத்தில் பேசி நீதிமன்றத்தை எப்படி நாடுவது என்பதை அவர்கள் கலந்தாலோசிக்கலாம் என்று சொல்லியிருக்கின்றனர் தவுட்டுப்பாளையம் கதவணை கடந்த காலங்களில் தொடங்கப்பட்டிருந்தாலும் கூட இந்த நான்கு ஆண்டுகளில் அதற்கான நிதிகளை கொடுத்த முதலமைச்சர் மாண்பு தளபதி அவர்கள் வெறும் அவங்க தொடக்க விழா மட்டும்தான் நடத்தினாங்க தொடர்ந்து நான்கு ஆண்டுகள் அதற்கான நிதிகளை கொடுத்து பணிகள் நிறைவு பெறக்கூடிய நிலையில் இருக்கின்றன கூடுதலாக இப்பொழுது திட்ட மதிப்பீடுகள் தயார் செய்யப்பட்டிருக்கின்றன அது நிதித்துறையினுடைய நிர்வாக ஒப்புதலுக்கு அனுப்பப்பட்டிருக்கின்றன நிர்வாக ஒப்புதல் கிடைக்கப்பட்ட பிறகு விரைவாக அந்த பணிகள் முடிக்கப்பட்டு முதலமைச்சருடைய திருக்கரங்களால் தவிட்டுப்பாளையம் தடுப்பணை பயன்பாட்டிற்கு கொண்டு வரணும் அடிஷனல் பண்டு கேட்டுருக்கிறாங்க அது பைனான்ஸுக்கு போயிருக்கு இப்போ சேங்ஷன் ஆயிரும் சீக்கிரம் முடிஞ்சதுக்கு அப்புறம் அந்த வேலையை முடிச்சிருவாங்க சீக்கிரம் முடிச்சு சிஎம் தரேன் கலெக்டர் சார் இருக்காரு அதனால் அரசியல் வேண்டான்னு நான் அதாவது எந்த அரசியல் கட்சி புதுசாக ஆரம்பித்தாலும் சரி பழசாக இருந்தாலும் சரி எல்லாரும் எங்களுக்கு போட்டின்னு சொல்றது திமுக தான் வேற யாரும் யாருக்கு போட்டின்னு சொல்றதே இல்லை காரணம் அந்த அளவுக்கு மக்கள் மனதில் இருக்கக்கூடிய இயக்கம் திராவிட முன்னேற்ற கழகம் ஒரு நேர்மையான ஆட்சியை மக்களுக்கான ஆட்சியை மாண்பு முதலமைச்சர்கள் வழிநடத்தி கொண்டிருக்கின்றார்கள் அந்த வகையில் அவங்க திமுகவோட போட்டின்னு சொன்னாதான் தன்னுடைய இருப்பையும் தாங்கள் இருப்பதை மக்களிடத்தில் காட்டிக்கொள்வதையும் அவர்களால் முடியும் என்பதை உணர்ந்து அது போன்ற கருத்துக்களை முன்வைக்கின்றார்கள் எங்களை பொறுத்த வரைக்கும் நாங்கள் கலெக்டர் இருக்காரு அரசு நிகழ்ச்சியா இருக்கும் இருந்தாலும் நீங்க கேட்டதுனால நான் சொல்றேன் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலை பொறுத்தவரை மாண்பு முதலமைச்சர்கள் தான் இரண்டாவது முறையாக தமிழ்நாட்டில் மாபெரும் வெற்றி பெற்று ஆட்சியை அமைப்பார்கள் அதற்கு மக்கள் தயாராக இருக்கின்றார்கள் அதனால வந்து வரக்கூடிய ஒரு புதிய கட்சியா இருக்கட்டும் பழைய கட்சியா இருக்கட்டும் அவங்க எல்லாம் வாக்கு எண்ணிக்கை முடிந்த பிறகு நீங்களே பாருங்க எவ்வளவு வாக்கு செய்து அவங்க வாங்கி இருக்கிறாங்க எவ்வளவு அவங்களுடைய பர்சன்டேஜ் இருக்குங்கிறத நீங்க பொறுத்து இருந்து பாருங்க முழுக்க முழுக்க அரசுங்கிறது நீங்க பாத்து இது மாதிரி ஒரு அரசாங்கம் நடந்திருக்கா முதல்ல மகளிர் உரிமை தொகை கொடுக்கறாங்க விடுபட்டவங்களுக்கு திரும்ப மனுக்கள் வாங்கி அதையும் கொடுக்குறாங்க அதுக்கப்புறம் விடுபட்டவங்களுக்கு திரும்ப மனுக்கள் வாங்கி கொடுக்கறாங்க இப்ப அதுல விடுபட்டவங்களுக்கும் மேல்முறையீடு செய்யலாங்கிற ஒரு வாய்ப்பு முதலமைச்சர் கொடுத்துருக்காங்க ஆனால் வட மாநிலங்கள் இருக்கக்கூடிய பிஜேபி அரசாங்கம்ல என்ன பண்றாங்க தேர்தல் நேரத்தில் அறிவிச்சுட்டு தேர்தலுக்கு முன்பாக கொடுத்துட்டு தேர்தல் முடிந்த பிறகு பயனாளி எண்ணிக்கையை குறைக்கிறாங்க ஆனா நம்ம முதலமைச்சர் அப்படி இல்ல பயனாளி எண்ணிக்கை அதிகரிக்க வேண்டும் என்பதுதான் தான் முதலமைச்சருடைய நோக்கம் அதுக்காக தொடர்ந்து அந்த எண்ணிக்கையை அதிகரிச்சுட்டு வர்றாங்க அது விதிமுறைக்கு உட்பட்டு பயனாளியுடைய தேர்வு நடைபெறுகிறது அகையால் அரசை பொறுத்தவரை மக்களுக்கான அரசாங்கமா இருக்கு நேர்மையான அரசாங்கம் நல்ல அரசை மாணவ முதலமைச்சர்கள் வெளிநடத்திட்டு இருக்காங்க நிச்சயமா இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு திமுக தான் வெற்றி பெறும் இரண்டாவது முறையாக மாணவ முதலமைச்சர் தளபதி அவர்கள் முதலமைச்சராக ஆட்சி பொறுப்பை ஏற்பார்கள் நீங்க பொறுத்திருந்து பாருங்க அப்ப சொல்லுங்க கிட்ட